மாநிலங்களுக்கு வரி பகிர்வாக ரூபாய் ஒன்று லட்சம் கோடியை மத்திய அரசு விடுவித்தது. தமிழகத்திற்கு ரூபாய் நாலாயிரத்து நூற்று நாற்பத்து நான்கு கோடி விடுவிக்கப்பட்டுள்ளது. நிதி கமிஷனின் பரிந்துரையின்படி, வரி வருவாயில் மத்திய, மாநில அரசுகள் பகிரும் நடைமுறை அரசியல் சட்டப்படி அமலில் இருக்கிறது. குறிப்பிட்ட சில வரி வருவாயை நியாயமான மற்றும் சமமான அளவில் மத்திய, மாநில அரசுகள் பகிர்ந்து கொள்வது வழக்கம். அந்த வகையில், மாநிலங்களுக்கு வரி பகிர்வாக ரூபாய் ஒன்று லட்சம் கோடியை மத்திய அரசு விடுவித்தது. தமிழகத்திற்கு ரூபாய் நாலாயிரத்து நூற்று நாற்பத்து நான்கு கோடி விடுவிக்கப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு முன்கூட்டியே தவணை தொகையை விடுவித்ததாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அதிகபட்சமாக, உத்தரபிரதேசத்திற்கு ரூபாய் பதினெட்டு ஆயிரத்து இருநூற்று இருபத்தேழு கோடியும், பீகாருக்கு ரூபாய் பத்து ஆயிரத்து இருநூற்று பத்தொன்பது கோடியும், மத்திய பிரதேசத்திற்கு ரூபாய் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறு கோடியும், மேற்கு வங்கத்திற்கு ரூபாய் ஏழாயிரத்து அறுநூற்று நாற்பத்து நான்கு கோடியும், மகாராஷ்டிராவுக்கு ரூபாய் ஆறாயிரத்து நானூற்று பதினெட்டு கோடியும், ராஜஸ்தானுக்கு ரூபாய் ஆறாயிரத்து நூற்று இருபத்து மூன்று கோடியும் விடுவித்து உத்தரவிடப்பட்டுள்ளது.